வணக்கம் viewers, welcome to Karuveppilai Samayal. நார்த்தங்காய் 5 கிலோ வாங்கி ரொம்ப பேர் கேட்டதுனால அர்ஜென்ட்டாக உப்பில் ஊற போட்டு 3 நாள் நான் ஊரில் இல்லை, ஊறிடுச்சு. அதை இப்போ ஊறுகாய் போடுறேன். அப்புறம் வந்து நார்த்தங்காய் ஃப்ரெஷ்ஷாக வேறு வாங்கியிருக்கேன். அதை 10 கிலோ வேறு கட் பண்ணி ஊற போட போகிறேன். ஸோ நார்த்தங்காய் கேட்குறவங்க எல்லாருக்கும் ஜாலி தான். ஏன்னா 15 கிலோ கிட்டத்தட்ட இருக்குது. நீங்கள் பாட்டுக்கு ஆர்டர் கொடுத்துக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் இன்னொன்று ஸ்பெஷலாக அடிக்கடி கேட்குறது என்னென்னா கடாரங்காய். அதையும் நறுக்கி போட்டிருக்கேன். இதை நறுக்கி போட்டிருக்கேன். இந்த கடாரங்காய் உப்பில் ஊறின்னு இருக்குது. இதெல்லாம் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் தான். ஸோ அதில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அப்புறமா தாளிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நார்த்தங்காய் 5 கிலோவை என்ன பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இப்போ நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆகின்னு இருக்கு. இது வந்து இப்போ தான் போட்டிருக்கேன். மிளகா அப்படி போட்டு இது பண்ணியிருக்கேன். நல்லா வெந்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும், அப்போ எடுக்கணும். இந்த நார்த்தங்காய் ஊறுகாய் ஆர்டர் வேணும்னா இன்றைக்கி ஆறிடும், சாயந்தரம் அனுப்புவோம். ஸோ ஆர்டர் கொடுக்குறவங்க கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்துக்கோங்க. ஆர்டருக்கு என்ன நம்பர்? 8300820475 அப்படின்ற எண்ணுக்கு ஒரு ஹை அனுப்புங்க. நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம். இல்லை உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்கள், அதோட ப்ரைஸ் சொல்லுவோம், கொரியர் சார்ஜஸ் சொல்லுவோம். உங்கள் அட்ரஸை கண்டிப்பாக கொடுக்க மறக்காதீங்க. சாப்பிட்டுட்டு ஃபீட்பேக் கொடுக்க மறக்காதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.